Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைல் காடை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதை ம ஓரமாக வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கெலாம் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க காடையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு காடை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டு நம்ம வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ ஒரு வாட்டி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம வந்து இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாள் ஆகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.